வணக்கம்க்கா.
வணக்கம்.
நாங்கள் இந்த கிட்டம்பட்டி விவசாய ஆஃபீஸில் இருந்தோம், சுவாமிநாதன் ஃபவுண்டேஷன்லேருந்து.
ம் ம்
இப்போ தண்ணியை சேமிக்கிறதுக்கு நிறையா வழிகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. நீங்கள் பண்ணைக்குட்டை அமைச்சிருக்கீங்கல்ல, இதனால என்ன பயன்கள்னு கேட்டு மற்ற விவசாயிகளும் பயனடைகிற நோக்கத்தில் அவங்க வழி செஞ்சுருக்காங்க.
ம் ம் ஆ
அதுக்காகத்தான் இந்த பண்ணைக்குட்டையை பற்றி நீங்கள் சொல்லுவீங்கன்ட்டு. உங்கள் பேருங்கக்கா?
என் பேர் நாகரத்னம், தர்மத்பட்டி.
ஆ இப்போ ம்
இது வந்து வேளாண்மை துறையிலேருந்து அமைச்சு கொடுத்துருக்குறாங்க.
ஆ ஆ
அஞ்சு வருஷம் ஆகுது. இது வந்து நீள அகலம் இருபத்தஞ்சி மீட்ரு.
ஆ நீளமும் இருபத்தஞ்சி மீட்ரு, அகலமும் இருபத் ஆ ஆழங்க்கா மூணு மீட்ரு.
இது வந்து மழை பெய்யறப்ப கொஞ்சம் கனமாக மழை பெஞ்சா தண்ணி வரும்.
ஆ நிறையா வந்துடும். இங்கிட்டு இருக்க ஓடைகளில் இருக்க தண்ணியெல்லாம் ஆ
நிறைஞ்ச ஆ வந்துடும். இந்த இந்த தண்ணி நிறைஞ்சதுனால எங்கள் கேணிக்கும் பயனுள்ளதாக இருக்குது, பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் பயனுள்ளதாக தான் இருக்குது.
ஆ
கொஞ்சம் நல்லா இருக்குது. நாங்கள் ட்ரிப்பு போட்டு தான் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், தண்ணி பத்தாதனால.
தண்ணி பத்தாதனால. ஆ இது தண்ணி வந்து நல்லா ஊறுது இது இருந்தால்.
ஆ இது இருந்தால் தண்ணி வந்துடும்.
ஆ இப்போ இந்த குளமெல்லாம் ஃபுல்லாக நிறைஞ்சிருமா அந்த குட்டையெல்லாம் மழை பெய்கிறப்ப?
ஆ நிறைஞ்சிரும். கனமாக மழை பெஞ்சா நிறைஞ்சிரும்.
ஆ எப்பயுமே தண்ணி எவ்வளவு நாளைக்கு இருக்குது?
ம் அது சும்மா ஒரு இருபது நாளைக்கு தான் இருக்கும். மழை பெய்யறத பொறுத்து இருக்குது.
மழை தொடர்ந்து இருந்தால் தண்ணி இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஆ தண்ணி இருக்கும், இல்லாட்டி சீக்கிரம் வற்றி போயிடும்.
ஆ ஆ அப்போ இது போட்டதுனால உங்கள் கிணத்துக்கு தண்ணி நல்லா ஊறுதுங்கிறீங்க.
ம் ஆ நல்லா ஊறுது.
இது இல்லாமல் பக்கத்து கிணத்துக்கும் ஊறுதாங்க்கா?
ஆ நல்லா எல்லாத்துக்கும் நல்லா பயனுள்ளதாக இருக்குது.
ஆ
இந்த குளம் இருக்கிறனால வளமான மண் நல்லா தேங்கி நல்லா இருக்குது.
ஆ அரிச்சிட்டு வராமல் காட்டிலேருந்து.
ஆ ஆமாம், அரிச்சிக்கிட்டு வர்ற மண் இங்கே தேங்கிக்கும், வெளியில் போகாமல்.
ஆ அப்போ ஆ
தண்ணி வீணாகாமல் இருக்குது. இப்போ வெயில் காலத்தில் நல்லா எங்களுக்கு த தண்ணி கொஞ்சம் போதுமான அளவுக்கு இருக்குது.
ஒரு ஏக்கர் பாய்ச்சறது எத்தனை ஏக்கரில் பாய்ச்சலாம்க்கா?
மூணு ஏக்கர் பாய்ச்சலாம்.
பாய்ச்சலாம். அப்போ ரெண்டு ஏக்கருக்கு ம் தேவையான தண்ணி உங்களுக்கு கிடைக்குது.
ம் சொட்டு நீருங்கிறதுனால. ம் ஆ சரி.
சரிங்கக்கா, நன்றிங்கக்கா.